குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சக்தியே ஓம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது, ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த ஒரு கிரகமும் பிறந்த நிலையிலும், அதாவது அவர்கள் பிறக்கும் நிலையில் இருக்கும் கிரக நிலையிலும் கோச்சார நிலையிலும், அதாவது இப்போது நடைபெறுகின்ற கிரகங்கள் நிற்கும் நிலையிலும் ஒருவரின் பிறந்த நட்சத்திரத்திற்கு ஒரு குறிப்பிட்ட நிலைகளில் இந்த நட்சத்திரங்கள் வரும்போது நற்பலன்களை தருவதில்லை. அது எந்தெந்த எந்தெந்த என்னுடைய நட்சத்திரங்கள்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது 3, 12, 21வது நட்சத்திரம் விபத்து தாரையாகும். இந்த விபத்து தாராவை பற்றி அப்புறம் பேசலாம். அடுத்து 5, 14, 23வது நட்சத்திரம் பிரத்யேக தாரை, அதாவது பிரத்யேக தாராவாகும். அடுத்து 7, 16, 25வது நட்சத்திரம் வதை தாராவாகும். இந்த வதைத்தாரை பற்றியும் இப்போது பார்க்கலாம். இதில் ஒருவர் எந்த நட்சத்திரத்தில் எந்த பாகத்தில் பிறந்துள்ளாரோ அந்த நட்சத்திரத்தின் மூன்றாவது நட்சத்திரத்தில் அந்த பாவத்தில் வரும்பொழுதுதான் பாதகம் அதிகம் தரும். உதாரணமாக சந்திரன் உத்திராடம் 1வது பாதத்தில் தனுசு ராசியில் இருந்தால் அவரின் மூன்றாவது நட்சத்திரத்தின் 1வது பாதம் விபத்து தாராம்சமாகும். அதில் கோச்சார கிரகங்கள் வரும்பொழுது விபத்துக்களை சந்திக்கும் சூழ்நிலை ஏற்படும். உத்திராடத்திற்கு மூன்றாவது நட்சத்திரம் அவிட்டமாகும். அதன் முதல் பாதத்தில் வரும்பொழுதும் 12வது நட்சத்திரம் மிருகசீரிடம் முதல் பாதத்தில் வரும்பொழுதும் 21வது நட்சத்திரம் சித்திரையின் முதல் பாதத்தில் வரும்பொழுதும் பாதகங்கள் தரும். இதற்கு வத தாராம்சம் எனப்படும். மற்ற நிலைகளில் பாதகம் அதிகம் தருவதில்லை. ஒருவருடைய ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய பலமும் தீர்க்க ஆயுள் உள்ள ஜாதகத்தில் அதிகம் பாதிப்பு தருவதில்லை. இதில் கோச்சாரத்தில் சனி, ராகு, செவ்வாய் போன்ற இயற்கை பாவிகள் வரும் காலம் விபத்து, உடல்நல கோளாறும் அவரது ஆயுளை பொறுத்த மாரகமும் தரும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இறைவனின் அருள் கிடைக்கட்டும் அனைவருக்கும். நன்றி.